Hi, praise the Lord. Welcome to Word of Life Bible Quiz channel. இது வேத வினாவிடை ஏசாயா 6ஆம் அதிகாரம். ஆண்டவர் எங்கு வீற்றிருக்க கண்டார் ஏசாயா? ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்க கண்டார் ஏசாயா. யார் மரணமடைந்த வருஷத்தில் ஆண்டவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்க கண்டார் ஏசாயா? உசியா ராஜா. ஆண்டவருடைய வஸ்திர தொங்கலால் எது நிறைந்திருந்தது? தேவாலயம். ஆண்டவருக்கு மேலாக நின்றவர்கள் யார்? சேராபீன்கள். சேராபீன்கள் ஒவ்வொருவனுக்கும் எத்தனை செட்டைகள் இருந்தன? 6 செட்டைகள். ஒவ்வொரு சேராபீனும் எத்தனை செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடியிருந்தார்கள்? 2 செட்டைகள். ஒவ்வொரு சேராபீனும் எத்தனை செட்டைகளால் தன் தன் கால்களை மூடியிருந்தார்கள்? 2 செட்டைகள். ஒவ்வொரு சேராபீனும் எத்தனை செட்டைகளால் பறந்தார்கள்? 2 செட்டைகளால். சேராபீன்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி என்ன சொன்னார்கள்? சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்றார்கள். பூமி அனைத்தும் எதனால் நிறைந்திருக்கிறது என்று சேராபீன்கள் ஒருவரை ஒருவர் கூப்பிட்டு சொன்னார்கள். சேனைகளின் கர்த்தருடைய மகிமையால். சேராபீன்கள் கூப்பிட்ட சத்தத்தால் எது அசைந்தது? தேவாலயத்து வாசல்களின் நிலைகள். சேராபீன்கள் கூப்பிட்ட சத்தத்தால் எது புகையினால் நிறைந்தது? ஆலயம். ஐயோ அதமானேன் என்றது யார்? ஏசாயா. ஏசாயா தான் எப்படிப்பட்ட மனுஷன் என்றார்? அசுத்த உதடுகளுள்ள மனுஷன் என்றார். ஏசாயா தான் யார் நடுவில் வாசமாயிருக்கிறவன் என்றார்? அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவில். யாரை தன் கண்கள் கண்டதாக கூறினார் ஏசாயா? சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை. சேராபீன்களில் ஒருவன் எதிலிருந்து ஏசாயாவினிடத்தில் பறந்து வந்தான்? பலிபீடத்திலிருந்து. சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து எதை தன் கையிலே எடுத்து ஏசாயாவினிடத்தில் பறந்து வந்தான்? தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை.
சேராபீன்களில் ஒருவன் நெருப்பு தழலால் என்ன செய்தான்? ஏசாயாவின் வாயை தொட்டான். சேராபீன்களில் ஒருவன் நெருப்பு தழலால் ஏசாயாவின் வாயை தொட்டு என்ன சொன்னான்? இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் நிவிர்த்தியானது என்றான். ஆண்டவருடைய சத்தம் என்ன உரைக்கிறதை ஏசாயா கேட்டார். யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று ஆண்டவருடைய சத்தம் உரைக்கிறதை ஏசாயா கேட்டார். யாரை நான் அனுப்புவேன் என்ற ஆண்டவருடைய சத்தத்திற்கு ஏசாயா என்ன சொன்னார்? இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றார். ஆண்டவர் ஏசாயாவை ஜனங்களிடம் என்ன சொல்லச் சொன்னார்? நீங்கள் காதார கேட்டும் உணராமலும் கண்ணார கண்டும் அறியாமலும் இருங்கள் என்று சொல்லச் சொன்னார். இஸ்ரவேல் ஜனங்கள் காதுகளினால் கேளாமல் இருக்க ஏசாயா என்ன செய்ய வேண்டும் என்றார் ஆண்டவர்? காதுகளை மந்தப்படுத்தச் சொன்னார். இஸ்ரவேல் ஜனங்கள் கண்களினால் காணாமல் இருக்க ஏசாயா என்ன செய்ய வேண்டும் என்றார் ஆண்டவர்? கண்களை மூடி போடச் சொன்னார். இஸ்ரவேல் ஜனங்கள் இருதயத்தில் உணர்ந்து குணப்படாமல் இருக்க ஏசாயா என்ன செய்ய வேண்டும் என்றார் ஆண்டவர்? இருதயத்தை கொழுத்ததாக்க வேண்டும் என்றார். ஏசாயா எதுவரைக்கும் இஸ்ரவேல் ஜனங்களின் காதுகளை மந்தப்படுத்தி கண்களை மூடி போட வேண்டும் என்றார் ஆண்டவர்? பட்டணங்கள் குடியில்லாமலும் வீடுகள் மனுஷ சஞ்சாரமில்லாமலும் பாழாகி பூமி அவாந்தர வெளியாகி தேசத்தின் நடுமையம் முற்றிலும் அசைக்கப்படும் வரைக்குமே. ஏன் தேசத்தின் நடுமையம் முற்றிலும் அசைக்கப்படும் என்றார் ஆண்டவர்? கர்த்தர் மனுஷரை தூரமாக விலக்குவதினால். இஸ்ரவேல் தேசம் முற்றிலும் அசைக்கப்பட்ட பின் என்ன இருக்கும் என்றார் ஆண்டவர்? அதில் இன்னும் 10ல் 1 பங்கு இருக்கும் என்றார். 10ல் 1 பங்கும் என்ன செய்யப்படும் என்றார் ஆண்டவர்? அதுவும் திரும்ப நிர்மூலமாக்கப்படும் என்றார். எவைகள் இலையற்று போன பின்பு அவைகளின் அடிமரம் இருப்பது போல இஸ்ரவேலின் அடிமரம் இருக்கும் என்றார் ஆண்டவர். கர்வாலி மரமும் அரச மரமும். இஸ்ரவேலின் தேசத்தில் அடிமரம் எப்படி இருக்கும் என்றார் ஆண்டவர்? பரிசுத்த வித்தாய் இருக்கும் என்றார். Thank you. Amen.